அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல்வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. யாரும் எவரும் நிரந்தரம் இல்லை. யாரும் எவரும் நிரந்தரம் இல்லை. ஊரும் பேரும் உறவுகள் இல்லை. உடலும் உயிரும் பிரிந்து விட்டாலோ, உடலும் உயிரும் பிரிந்து விட்டாலோ உலகம் உன்னை விரும்புவது இல்லை. உந்தன் தோழனும் உபத்திரம் ஆகலாம். உந்தன் தோழனும் உபத்திரம் ஆகலாம். உன்மேல் பாசம் இல்லாமல் போகலாம். உண்மையாயிருந்து நன்மைகள் செய்தவன், உண்மையாயிருந்து நன்மைகள் செய்தவன் எண்ணங்கள் மாறி எதிரியும் ஆகலாம். உந்தன் பகைவனும் உன்னையும் புரியலாம். உந்தன் பகைவனும் உன்னையும் புரியலாம். சிந்தனை செய்து சினமும் தணியலாம். முந்தியே வந்து முகமது மகிழ்ந்து, முந்தியே வந்து முகமது மகிழ்ந்து மன்னிப்பு கேட்டு மனம் திருந்தி இணையலாம். அன்பு தோழனாய் ஆண்டாண்டு இருந்தாலும், அன்பு தோழனாய் ஆண்டாண்டு இருந்தாலும் அவனையே நம்பி அனைத்தையும் கூறாதே. அளவாக இருந்து நலமாக பழகினாலே, அளவாக இருந்து நலமாக பழகினாலே நாளும் இனித்திருக்கும், நல்லதாக நடந்தேறும். பகைவனாக இருந்தாலும் பாராமுகமாயிருந்து விடு. பகைவனாக இருந்தாலும் பாராமுகமாயிருந்து விடு. பாவம் அவன் விதி என்று கோபம் கொள்ளா ஒதுக்கிவிடு. வெறுப்பை காட்டினாலும் நெருப்பாக பொசுக்காதே. வெறுப்பை காட்டினாலும் நெருப்பாக பொசுக்காதே. அவன் குணம் மாறிடலாம், அடியோடு திருந்திடலாம். யாரிடமும் எவரிடமும் அளவோடு நடந்து கொண்டால், யாரிடமும் எவரிடமும் அளவோடு நடந்து கொண்டால் எல்லாமும் எப்போதும் எளிதாக நடந்திடுமே. யாரும் எவரும் நிரந்தரம் இல்லை. ஊரும் பேரும் உறவுகள் இல்லை. உடலும் உயிரும் பிரிந்து விட்டாலோ உலகம் உன்னை விரும்புவது இல்லை. உந்தன் தோழனும் உபத்திரம் ஆகலாம், உன்மேல் பாசம் இல்லாமல் போகலாம். உண்மையாயிருந்து நன்மைகள் செய்தவன் எண்ணங்கள் மாறி எதிரியும் ஆகலாம்.
உந்தன் பகைவனும் உன்னையும் புரியலாம், சிந்தனை செய்து சினமும் தணியலாம். முந்தியே வந்து முகமது மகிழ்ந்து மன்னிப்பு கேட்டு மனம் திருந்தி இணையலாம். அன்பு தோழனாய் ஆண்டாண்டு இருந்தாலும் அவனையே நம்பி அனைத்தையும் கூறாதே. அளவாக இருந்து நலமாக பழகினாலே நாளும் இனித்திருக்கும், நல்லதாக நடந்தேறும். பகைவனாக இருந்தாலும் பாராமுகமாயிருந்து விடு. பாவம் அவன் விதி என்று கோபம் கொள்ளா ஒதுக்கிவிடு. வெறுப்பை காட்டினாலும் நெருப்பாக பொசுக்காதே, வெறுப்பை காட்டினாலும் நெருப்பாக பொசுக்காதே. அவன் குணம் மாறிடலாம், அடியோடு திருந்திடலாம். யாரிடமும் எவரிடமும் அளவோடு நடந்து கொண்டால், யாரிடமும் எவரிடமும் அளவோடு நடந்து கொண்டால் எல்லாமும் எப்போதும் எளிதாக நடந்திடுமே. வணக்கம்.